ஆத்தாடி காட்டுக்குள்ள, ஆத்தாடி காட்டுக்குள்ள இந்த கூத்தாடி வேஷம் போட்டி நம்மள காட விட்டானே பொம்மாளாட்டம். ஒன்றோடு ஒன்று நோட்டம், அதை மூடித்தால் ஓட்டம். ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டானே பொம்மாளாட்டம்.
அவங்க எடுக்க சொன்னாங்களா அவங்க செல்லா?
இந்த கூத்தாடி வேஷம் போட்டி நம்மள காட விட்டானே பொம்மாளாட்டம். ஒன்றோடு ஒன்று நோட்டம், அதை மூடித்தால் ஓட்டம். ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டானே பொம்மாளாட்டம்.
ஒன்றோடு ஒன்று
யாருதா அது மாதிரி பேசக்கூடாது. யாருங்க?
வாங்கம்மா ராணி அம்மா. வணக்கம்.
பாப்பா வாடி வாடி, சௌக்கியமா? பெண்ணா பெண்ணை பிடிச்ச பெசாசான்னு தெரியல.
ஆமா.
அதேதான் நானும் நம்மளை போல் பெண்களாங்காட்டி முன்னு கையை கொடுக்கறதுக்கு போறேன்.
ஆ ஆ ஆ
அவ கைய பாரு, ஆம்பளை கை மாதிரி முடி எவ்வளவு முளைஞ்சு முறை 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 முறைன்னு இருக்குது பாரு.
அந்த அம்மாட்ட.
அதனால எனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
நான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இல்ல.
ம்.
ஆமா.
தலைக்கு முடியெல்லாம் இவ்வளவு அழகான முடிய வச்சிருக்கிற, என்ன என்ன தேய்ச்சி குளிக்கிற?
இன்ஜின் அடியாயில், இன்ஜின் அடியாயில்.
இழுப்பெண்ண அதுதான் எல்லாம் சுருண்டுக்குச்சு அப்படி.
அம்மா அயவா இருக்கு பத்தியா?
பரவாயில்ல, அதான் சொல்றேன். ஐயா, கொசு பறக்கிற இடத்துல போய் குந்திருந்தே அனுமோ.
அதானே பின்ன.
ஈ கொசு உள்ளார போனா அது மூச்சு வராது, அங்கேயே செத்து போயிடாது, வெளியில வராது. பாப்பா வணக்கம் என்று சொன்னால் வாழ்வு வணங்குகிறோம் செழித்தோங்க.
ஓ
இந்த உலகத்திலே பெரிது மரியாதை, அப்பேற்பட்ட மரியாதையை இப்பேற்பட்ட சபையில எனக்கு கொடுத்தபடினால தீர்க்காயில் வெற்றி
செழித்தோங்க. மரியாதை கொடுத்தபடியினால்
ஆமா.
சுபேட்சி பதியாய் வாழ்வாய் என்று உனக்கு வரம் கொடுத்திருக்கிறேன்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்மா.
பேசலாமா?
ஆ
பேசலாம்.
நாடு என்ன நாடு? கடலூர் மாவட்டம், விருத்தாச்சலம் தாலுக்கா.
ஆ ஆமா.
தாலுக்கா சொன்னால் தெரியும்.
இது என்ன கிராமம் தெரியுமா? செம்பளக்குறிச்சி.
செம்பளக்குறிச்சி.
என்ன கிராமம்?
செம்பளக்குறிச்சி.
வரும்போது என்ன ஒரு ஆட்டத்துக்கு நீங்க என்ன ஊருன்னு சொன்ன?
செம்பாக்குறிச்சி.
செம்பா பொம்பளை குறிச்சின்னுடா.
பொம்பளை குறிச்சி. செம்பள குறிச்சி என்றால் மற்ற நாட்டுக்கு சமம் பொருந்திய நாடு.
ஆமா.
அப்பேற்பட்ட நாட்டில எதற்காக இந்த கூத்து?
நாட்டிலே எதற்காக கேக்குறீங்க?
ம்
நாவம்மாள் அம்மையார் இருக்காங்களே, அவர்கள் காலஞ்சென்றதை முன்னிட்டு இன்று ஓரிரவு கண்ணொளி மோட்சம்.
ம் தாய் குலமாகத்தன விளங்கி இந்த பூமியிலே பிறந்து எல்லா செல்வங்களையும் ஆண்டு அனுபவித்து இது எல்லாம் வேண்டாம் என்று வெறுத்து இந்த பொய்யான வாழ்வு விட்டு மெய்யான உலகம் சேர்ந்தார்களே, தாய்குலம் நாவம்மாள் இருக்கிறார்களே, அவருக்காக விடிந்தால் மோட்ச விளக்கு.
ஆமா ஆமா, சரிதான், வெறுத்து, ஆமா, சேர்ந்தபடியா, ஆமா, மோட்ச விளக்கு.
அதனால இந்த கண்ணொளி தீபம்னு சொல்வார்கள்.
ஆமா,
அதனால மோட்ச விளக்க முன்னிட்டு ஓரிரவு நமக்கு தாம்பலம் கொடுத்து பல இடத்து பிறவிகள் ஒன்று சேர்ந்து ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய கனிய பூசிக்கு எப்படி வருமோ அது போல பல இடத்து ஆளாகத்தனம் ஒன்று சேர்ந்து இந்த நாடக நடத்த வந்திருக்கிறோம் அல்லவா?
கொடுத்து ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து உண்மைதான்
நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அஜாக்கிரதை விட்டு போட்டு உஜாரா பதில் பேச வேண்டும்.
விட்டுவிட்டு உஜாரா பதில் தெரிவிக்கிறேன்.
பேசியா?
பேசுறமா.
ஆத்தாடி காட்டுக்குள்ள,
எனக்கா?
ஆத்தாடி காட்டுக்குள்ள இந்த கூத்தாடி வேஷம் போட்டி ஆடாவிட்டானே பொம்மாலாட்டம், ஒன்றோடி ஒன்று நோட்டம், காதை மூடிந்தால் ஓட்டம்.
ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி ரசம் போட்டு ஆடாவிட்டானே பொம்மாலாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்டம், கதை முடிந்தால் ஓட்டம்.
என் ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டி ஆடவிட்டானே பொம்மாலாட்டம், ஒன்றோடி ஒன்று நோட்டம், காதை மூடிந்தால் ஓட்டம்.
ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு ஆடாவிட்டானே பொம்மாலாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்டம், கதை முடிந்தால் ஓட்டம்.
ஆறாரோ ஆறோ என்று அன்னையால் சொன்ன வார்த்தை யாருக்கு தெரியாத போதும்.
ஆறாரோ ஆரோ என்று அன்னையால் சொன்ன வார்த்தை யாருக்கும் அறியாத போச்சேன்.
இந்த பாடலுக்குள்ள விளக்கம்.
இதற்கான விளக்கம் எனக்கு தெரியாது.
ஆமா, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் என்று கொள்ளும் அல்லவா?
ஆமா,
இந்த உலகத்திலே சாமியே இல்லைன்னு சொல்வது தவறு.
தவறு.
கடவுளை நினைத்தால் நம் கஷ்டங்கள் விலகி நமக்கு கை கொடுக்குமா?
சரி,
ஒரு ஊர்ல அதான் ஆத்தாடி காட்டுக்குள்ள,
ஆமா, ஆத்தாடி காட்டுக்குள்ள
இந்த கூத்தாடி வேஷம் போட்டி, நம்மளை ஆட விட்டானே பொம்மலாட்டம்.
கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டானே பொம்மலாட்டம்.
ஆணாகவும் பெண்ணாகவும் நம்மளை பிறப்பித்து இந்த கடவுள் என்ன செய்து விட்டான்?
ஆமா, பொம்மை போல்
நம்மளை பொம்மை போல், ஆண் பொம்மையாகவும் பெண் பொம்மையாகவும் உற்பத்தி செய்து பலூன்ல காத்து விடுற மாதிரி காத்து விட்டு நம்மளை விளையாடி வருகிறான்.
விட்டு சரி, காட்டுக்குள்ள வேஷம் போட்டு
அதை ஆத்தாடி காட்டுக்குள்ள இந்த கூத்தாடி வேஷம் போட்டு நம்மளை ஆட விட்டானே பொம்மால் ஆட்டம்.
ஆட்டம்.
இது ஒன்றோடு ஒன்று நோட்டம், கதை முடிந்தால் ஓட்டம்.
நோட்டம். கதை முடிந்தால் ஓட்டம், கதை முடிஞ்ச ஓட்டம்.
காலையில ஆறாரோ வென்று அன்னையால் சொன்ன வார்த்தை இது யாருக்கும் தெரியாத.
ஆரோரோ ஆரோ என்று சொன்ன வார்த்தை
ஒரு குழந்தை ஒரு தாய் மடியிலே பிறந்த உடனே அந்த குழந்தையை என்ன சொல்லி ஒரு தாய் தாளாட்டுகிறாள்?
ஆமா,
ஆறாரோ ஆறாரோ ஆறாரோ, இதை யார் அறிவாரோ?
அப்படியா?
ஆமா, அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
இதற்கான அர்த்தம் ஆறாரோ
ஆறாரோ, எனக்கு வந்து குழந்தையா பிறந்திருக்கிற என் கண்ணே, இதுக்கு பின்னாடி நீ என்ன ஒரு மனிதனா பிறந்தவருக்கு 7 பிறவின்னு சொல்றாங்களா அல்லவா?
கண்ணே, உண்மைதான்,
இதுக்கு முன்னாடி நீ என்னவா பிறந்திருந்தாயோ, எனக்கு வந்து பிள்ளையா பிறந்திருக்கிறாயே அப்படி என்று ஆறாரோ ஆறாரோ ஆறாரோ, இதுக்கு முன்னாடி நீ யாராரோ, நீ எனக்கு பிள்ளையா பிறந்திருக்கிற, இது யார் அறிவாரோ அப்படின்னு ஒரு தாய் ஒரு பிள்ளைய வச்சு தாள ஆட்டுவாளாம்.
பிறந்தாயோ, ஆவா, யார் யாரோ, யார் அறிவாரோ
அதான்
உங்க வார்த்தையை கொஞ்சம் நிப்பாட்டுங்க, அப்புறம் பேசி.
வட்டமேடு ராஜாளி, வட்டமேடு ராஜாளி மாடப்பூராவை கண்டு வந்த வேடுவன் கூறி பார்க்க, மறைவன் உடல் வேர்க்க இறைவன் அதை காக்க, காலில் வந்திண்டி மேலே கூறி தவறி வந்த ராஜாளி உயிர் போக. ஆத்தாடி
ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டானே பொம்மாலாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்டம், கதை முடிந்தால் ஓட்டம்.
போதாட. எல்லாத்த விட இந்த பாட்டுல என்ன ஒரு அர்த்தம்னு சொன்னா,
என்ன அர்த்தமா?
ஒரு வேடுவன் தினந்தோறும் வேட்டைக்கு செல்வானா.
வேட்டைக்கு செல்லக்கூடிய பழக்கம்.
அவன் வேட்டைக்கு வில்லம்புகளை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய நேரத்திலே ஒரு புறா பறந்து வந்திருக்கிறது.
சரி,
அந்த புறா வர நேரத்திலே இந்த உலகத்திலே பறவை இனங்களிலே பெரிய பறவை, எப்பேற்பட்ட பறவைனாலும் அடிச்சு சாப்பிட்டுருமா.
அடித்து சாப்பிடக்கூடிய பறவை
அப்பேற்பட்ட பறவை என்ன? ரஜாலி பறவை.
ரஜாலி பறவை.
இந்த ரஜாலி பறவை பறந்து வந்திருக்குது இறை தேடிக்கிட்டு.
சரி
இறை தேடிக்கிட்டு வரும்பொழுது ஒரு மாட புறா பறந்து வந்திருக்குது.
சரி,
அப்ப அந்த ரஜாலி பறவையை பார்த்துட்டு இது பயந்துகிட்டு ஒரு மரத்துல போய் உட்காந்துக்குச்சு. இதுல ஒரு மரத்துல உட்காந்துக்குச்சு அந்த புறா.
மரத்தில் உக்காந்துருச்சு.
உட்கார்ந்த உடனே இந்த மேலே பறந்தோமானால் அந்த ரஜாலி பறவை நம்மளை அடிச்சிரும்.
அடிச்சு சாப்பிட்டுரும்.
அது போன பிற்பாடு போலான்னு மரத்த கிளையில உட்காந்துக்குச்சு.
சரி.
அந்த நேரத்துல ஒரு வேடுவன் என்ன செய்து விட்டான், வில்லு அம்பு எடுத்துக்கிட்டு காட்டுக்கு வேட்டையாட வந்தவன் அந்த புறாவை பார்த்துட்டான்.
எடுத்துக்கிட்டு புறாவை பார்த்துட்டான்.
உலகத்துல என்ன பழக்கம்னு சொன்னா, ஒரு புறா பறந்து செல்லும் பொழுது அதை அடிச்சு சாப்பிட்டா பாவம் கிடையாதான்.
சரி, பாவம் இல்லை,
ஆனா உட்கார்ந்து இருக்கும் போது அடிச்சு சாப்பிட்டா பாவமா.
பாவம்.
அதனால வேடுவன் என்ன செஞ்சுட்டான், வில்லு எடுத்துக்கிட்டு வந்து இந்த புறாவை பார்த்து எப்ப பறக்கும் அதை அடிக்கணும்னு குறி வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
சரி.
மேல இருக்கிற ரஜாலி பறவை என்ன பண்ணுது, அது வட்டமிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கு எப்ப வரும்னு. மரத்துக்களில உட்கார்ந்து புறா என்ன சொல்லி அழுவுது, கடவுளே மேலே போனால் ரஜாலி பறவை அடிச்சிரும், நான் பறந்தேன்னா வேடுவ அடிச்சிருவான், என் உயிரானது போயிட மாட்டிருக்கு, என்னை யாருமே காவந்து செய்வதற்கு இல்லையான்னு சொல்லி இந்த புறா கண்ணீர் வடிக்குதான்.
சரி. அடிச்சிடும், அடிச்சிரும், போய்விடும், இல்லையா? சரி.
அதான் வட்டமிடு ராஜாலி, மேலே வட்டமிட்டு இருக்கிறது.
வட்டமிடும் ராஜாளி.
வட்டமிடு ராஜாலி மாட புறாவை கண்டு வந்த வேடுவன் குறி பார்க்க மறைவன் உடல் வேர்க்க.
ரஜாலி மாடப்புறாவை கண்டு வேடுவன் குறி பார்க்க
மறைவன்னா யாரு?
யமதர்மன்.
யமதர்மனே புறா உயிர் போக போகுதுன்னு பாசக்கவுர் எடுத்துட்டு வந்து ரெடியா நிக்கிறான்.
சரி.
அப்பேற்பட்டவனே அப்படியே அப்படியே ஒரு மாதிரி ஆகி போய் நின்னுட்டானா. அதான் மறைவன் உடல் வேர்க்க இறைவன் அதை காக்க.
வேர்க்க கார்க்க.
அப்போ அந்த புறா யாரு நினைக்குது? முருகனை நினைக்குதான்.
சரி.
முருகா என்னை எப்படியாவது காவந்து செய்து என் உயிர் போக போகுதுன்னு சொல்லி அழுதுச்சான்.
காவந்து செய்து
அந்த நேரத்துல முருகன் மயில் வாகனத்திலே வந்து தன் சுயரூபத்தை மாறி பாம்பா உருவம் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாரு.
வந்து மாற்றி சரி.
பாம்பா வந்த உடனே வேடுவனுக்கு எங்கே குறி இருக்கிறது?
புறா மீது.
புறா மீது குறி இருக்கிறது.
ஆமா
அப்ப இந்த புறா மேல பறந்தாலும் அது ஆபத்து, இங்க பறந்தாலும் வேடுவ அடிச்சிருவான் அப்படின்னு கிளையில உட்காந்துக்கிட்டே இருந்து வேடுவன் அந்த புறாவை இப்படி குறி வச்சுக்கிட்டே இருந்தான் பாரு.
ஆமா, வேடு அடிச்சிருவான் சரி.
கீழே பாம்பு வந்தது அவனுக்கு தெரியல.
தெரியாது.
ஒரே கொத்து வேடுவன் காலில் பாம்பு பட்டுன்னு போட்டுச்சு.
சரி.
இந்த பாம்பு கொத்தவும் கையில் இருந்த அம்பு தவறி விட்டது.
தவறிடுச்சு.
இந்த அம்பானதை தவறவும் மேலே பறந்தது ரஜாலி பறவை.
ரஜாலி பறவை.
வேடுவன் கையில் இருந்த அம்பு அந்த பறவையை குத்தி போயிடுச்சு.
சரி.
அப்போ மேல அம்பு பட்டு ரஜாலி செத்து போச்சு.
சரி.
பாம்பு கொத்தி வேடுவனும் செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டான்.
மாடப்புறா பொழைச்சது. இது யாரு எழுதின பாட்டு தெரியுமா?
யாருமா?
இத பாட்டாக அம்மா நடேசன், இத பாட்டாக அம்மா நடேசன் கூட்டாக அம்மாக பாடினார். புண்ணிய செய்திருந்தால் நம்பு, இல்லாத விட்டால் வம்பு, அறிந்து வீடு துன்பு. ஆறுமுக தெய்வம் உண்டு, ஆதரிக்காலும் உண்டு, அன்னிலமும் தொழுது வந்தால் நன்றி.
ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு ஆடாவி தானே பொம்மாலாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்டம், கதை முடிந்தால் ஓட்டம்.
ஆத்தாடி காட்டுக்குள்ள வேஷம் போட்டு ஆடவிட்டானே பொம்மலாட்டம். ஒன்றோடு ஒன்று நோட்டம் கதை முடிந்தால் ஓட்டம்.
ஓ
அப்படி அண்டர்ஸ்டாண்ட்?
அண்டர்ஸ்டாண்ட்னா எனக்கு தெரியாது.
பைக்ல இருக்குமா அந்த ஸ்டாண்டு?
இது தலகாணி மூட்டையில மடிச்சு வச்சிருந்தியா?
இல்லம்மா, விருத்தாச்சலம் பக்கத்தால கடையில எடுத்து வந்தேன்.
முறத்தை எடுத்து இறுக்கி விட்டுருவேன். இது விருதாச்சலத்துல வாங்கிட்டு வந்த மாதிரி அக்கா இருக்குது.
திருடிட்டு வந்த மாதிரி இருக்குது.
தலகாணி மூட்டையில மடிச்சு எத்தனை வருஷம் இவ பாட்டி போட்டு இருந்திருப்பாளாட்டு இருக்கு இந்த நைட்டிய. நைட்டியா?
ஆ,
இது நைட்டியா? இது தலகாணி மூட்டையில வச்சிருந்து எடுத்து வந்து போட்டுக்கிட்டு இப்பதான் வந்து விருத்தாச்சலத்துல எடுத்தாலாம்.
அந்த சம்பளத்துல இருந்து ஒரு 200 ரூபா எடுத்து அந்த
வரக்குள்ளதான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆயா மொவரைய பாரு, தலைமுடியும் மூஞ்சியும் பாரு.
புது நைட்டி எடுக்கணும்னு ஒரு எண்ணமே இல்லம்மா.
அடி தண்ட அத்தே அடி வாடி அம்மா என் தாயாரே.
ஆ வாடியம்மா. ஏ தடியாரே.
அடி அம்மா என் தாயாரே.
வாடியம்மா ஏ தடியாரே.
அடி அடியார உலகார வண்டியார ஓடுவாச்சானா பாப்பா பேசலாமா?
ஓ பேசலாம்.
காமாத்தி அவருக்கு கற்பக விருசகத்துக்கும்
ஆமா
விருட்சத்திற்கும்
பொதுவாகி சபைநாடி வந்தேனே.
ஆமா.
வந்தபோது
காமதேன் என்றால் என்ன?
காமதேன் என்றால்
கற்பக விருட்சகம் என்றால் என்ன?
இதற்கு அர்த்தம் சொல்லணுமா?
கேட்கிற ஒண்ணு.
அது தெரிஞ்சா நான் ஏன் கட்டாக ஆடி உதவாங்கி சாவறேன்?
ஆ அப்புறம் ஆ
காமதேன் என்று சொன்னால் தெய்வலோகத்திலே தேவேந்திரனிடத்திலே இருக்கக்கூடியது காமதேன் பசு.
காமதேனு பசு.
அப்ப தேவர்கள் எல்லாம் வருடத்தில் ஒரு முறை தேவலோகத்திலே சபை கூடி தேவ ரகசியம் பேசுவார்களாம்.
ஆமா, சைலே
எங்க எங்க பேசுவாங்க?
தேவ ரகசியம் தெய்வலோகத்தில் பேசுவார்கள்.
தேவலோகத்திலே பேசுவார்கள்.
ஆ
அப்பொழுது இந்த தேவர்களுக்கெல்லாம் இந்த காமதேவசனுடைய பசுனுடைய பாலை கொண்டு வந்து கறந்து அவர்களுக்கும் கொடுப்பார்களாம்.
ஆ
உண்மைதான்.
அப்பேற்பட்ட காமதேன் பசுக்கு ஒப்பாகப்பட்டவர்கள் அந்த நாடக கலைஞர்கள். யாருக்கு ஒப்பு?
காமதேன் பசுக்கு ஒப்பானவர்கள் நாடக கலைஞர்கள்.
கற்பக விருட்சகம் பொருந்தியன்னு சொன்னா அப்பேற்பட்ட கற்பக விருட்சகம் என்றால் பெருத்த ஒரு ஆலமரம்.
ஆமா, பெருத்த ஒரு
ஆ
இந்த ஆலமரம் எப்பேற்பட்ட ஒரு ஆலமரம் என்றால் ஆலமரத்திலே ஒரு நெல் கிடைக்கும் என்று அதில் எவ்வளவு பேர் உட்கார்ந்திருப்பாங்க.
ஆலமரம்.
அதில் இருக்கக்கூடிய கனியை புசுக்கி எத்தனோ பறவைகள் வரும்.
உண்மைதான்.
ஆமா.
அப்பேற்பட்ட விருட்சகத்துக்கு சமம் பொருந்திய இந்த சபை. அதான் காமதேனுக்கும் கற்பக விருட்சகத்துக்கும் கித்தாக்கி சபை நாடி நானும் அங்க வந்த பொழுது நான் யாரு, எந்த நாடு, என்னோட விளக்கம் என்ன, என் பேர் நாமம் என்ன சொல்லிடி மண்டமுக்கி.
காமதேனுக்கும் கற்பக விருட்சத்திற்கும் வந்த பொழுது நீங்க யாரு? ஆமா ஆமா, மண்டமுக்கியா தெரியும்.
யா அப்பா.
ஆமா மூக்கியா. ம் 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 சரி.
சும்மாரி ஊமகண்ணி, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியம். உங்க சொந்த ஊரு ஆவட்டி அருகாமையில் மா பொடையூரு. உங்கள் பெயர் குமார் நாடகாசிரியர்.
அது பகல் காலங்களில் அல்லவா?
ஆமா
ஆமா,
ஆண்காலம் என்று சொல்லக்கூடிய பகல் காலம் நீக்கி
நீக்கி
ஆமா.
பெண்காலம் என்று சொல்லக்கூடிய இரவு காலங்களிலே ஆண்களா இருந்த நம்மளும் இந்த பெண்கள் உடுத்துக்கூடிய ஆடைகள் உடுத்துக் கொண்டு இந்த
இரவு ஆமா ஆமா
ஆ ஆ.
சபைக்கு வந்தன.
ஆமா.
இதுக்கு என்ன பேரு தம்பி? ஒரு கட் பண்ணு,
இதற்கான பெயர் விளக்கத்தை.
அப்புறம் எடுத்துக்கலாம்.